Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, கரிபன் மீல் மேக்கர் சொல்லுவோம் இல்லையா, அதை வச்சு தான் ஒரு கோலா உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சித்ரான்றவங்க நம்ம சேனலுக்கு கண்டினியூவாக சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த சிஸ்டருக்கு ரொம்ப thanks. இன்னும் தொடர்ச்சியாக நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மீல் மேக்கரை இதில் போட்டுருங்க. இது நல்லா வெந்து வரணும். இது அப்படியே பெரட்டி விடுங்க. இது கொஞ்சம் உள்ளே அமுக்கி விடுங்க. அப்போ தான் உள்ளே வந்து நல்லா வெந்துடும். இங்கே பாருங்க, நல்லா வெந்துடுச்சு. இதை வந்து நம்ம பச்சை தண்ணியில் வந்து 2 வாட்டி அலசிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா அலசிட்டு பச்சை தண்ணியில் பிழிஞ்சிருங்க. நல்லா பிழிஞ்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே இது மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் 4 பல்லு பூண்டு, 2 துண்டு இஞ்சி. இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட. ஆனால் வந்து தொடர்ச்சியாக எடுத்துக்கிறது நல்லதில்லை, இது ஹெல்த்தியே கிடையாது. எப்பயாவது ஆசைக்கு டேஸ்ட்டுக்கு எடுக்கலாம். சோம்பு கொஞ்சம், பச்சை மிளகா ஒரு 2-3 போட்டுக்கோங்க. காரத்துக்கு நீங்கள் இன்னும் கூட பச்சை மிளகா சேர்க்கறதுனா சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இது போல் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. சரியாக அரைய வரலைன்னா கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக உப்பு, கருவேப்பிலை, வெங்காயம் பொடி செஞ்சு போட்டுக்கோங்க. இப்போ இது வந்து உருண்டை பிடிச்சா உருண்டை பிடிக்க வராது, வரும், ஆனால் வந்து எண்ணெயில் பொரிக்கிறப்ப உதிர்ந்து போயிடும். அப்போ இதுக்கு பைண்டிங்க்கு ஒரு மாவு வேணும் இல்லையா, அதுக்காக நான் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா பிணைஞ்சு விடலாம். அடுப்பில் ஒரு எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் இப்படி உருண்டை பிடிச்சி போட்டுடலாம். போட்ட உடனே திருப்பி விடாதீங்க, அது உடஞ்சி தான் போகும். போதும். ரொம்ப அப்படியே எண்ணெய் சட்டி ஃபுல்லாக போடாமல் ஒரு 5-6 போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதை திருப்பி போடலாம். இங்கே பாருங்கள், கொஞ்ச நேரம் தான் ஆகும். இதை ஈஸியாக செய்யலாம். பிள்ளைங்க வந்து ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு என்ன செய்யணும்னு யோசிக்க வேணாம், இதை செஞ்சு தரலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை எடுத்துடலாம். ரெடி ஆயிடுச்சு.
அடுத்த பேட்ச் போட்டுக்கலாம். எல்லாமே நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் செய்யணும். இல்லைன்னா டக்குன்னு செவந்துடும், உள்ளே இருக்கிறது வேகாது. அவ்வளோதாங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. வெளியில் வாங்கி தரதோட வீட்டில் நம்ம செய்கிறப்போ ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். உண்மையாகவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் கல்யாணத்தில் சாப்பிட்ருக்கலாம். வெஜ் கோலா உருண்டை அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க இல்லையா, அதுதான் இது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக நம்ம சேனலை பார்க்குற எந்த சிஸ்டர்ஸாக இருந்தால் ஹாய் சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் சிஸ்டர்ஸ். ஹாய் பிரதர்ஸ், உங்களுக்கும் தான்.